ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் எண்ணூற்று தொண்ணூறு. ஓம் சத்ய பராக்கிரமாய நமக. சத்தியத்தை ஆதாரமாக கொண்ட பராக்கிரமத்தை உடையவருக்கு நமஸ்காரம். நாட்டை பாதுகாக்கவும் துஷ்டர்களிடமிருந்தும் பகைவர்களிடமிருந்தும் மக்களை காக்கவும் சத்திரியர்களான அரசர்கள் பலவித போர்க்கலைகளில் தேர்ச்சி பெற்று அதிக பராக்கிரமசாலிகளாக இருந்தார்கள். ஆயினும் அப்படி போர் புரிவதிலும் தங்கள் பராக்கிரமத்தை வெளிப்படுத்துவதிலும் சில தர்ம நெறிகள் இருந்தன. ஸ்ரீராமன் அதிக பராக்கிரமசாலியாக இருந்ததால் தமது யஞ்ஞத்துக்கு ஊறு விளைவித்துக் கொண்டிருந்த அரக்கர்களை தண்டிப்பதற்கு விஸ்வாமித்திர மகரிஷி ராமனை அழைத்துச் சென்றார். ராம ராவண யுத்தத்தின் போது ராவணன் தன் தேர் ஆயுதங்கள் யாவற்றையும் இழந்து தரையில் நின்றிருந்த போது ஸ்ரீராமன் அவனை திரும்பிச் சென்று இளைப்பாரி பின்னர் மீண்டும் யுத்தத்துக்கு வரும்படி கோரினார். இது யுத்த தர்மம். ராவணனது பராக்கிரமம் சத்திய பராக்கிரமமாகிறது. பாபாவிற்கு யுத்தம் செய்யவோ பராக்கிரமத்தை வெளிப்படுத்தவோ அவசியமில்லை. தர்மத்தை காப்பதில் சாயி ஸ்ரீராமனை போல் இருந்ததால் சாயியின் இதயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீராமனை குறித்து இந்த துதி இருக்க வேண்டும். ஸ்லோகம் எண்ணூற்று தொன்னூற்று ஒன்று. ஓம் சத்யத்ரேஷ்ட்ரே நமக. மெய்ப்பொருளை காண்பவருக்கு நமஸ்காரம். நான் பௌதிகமான இந்த உடல் அல்ல, அறிவற்ற அனாதியான பரமாத்ம ஸ்வரூபம் என்று உணர்ந்து கொண்டு விட்ட தத்வதர்ஷி அல்லது பரம ஞானி. காணும் பொருள்கள் எல்லாவற்றிலும் எல்லா படைப்புகளிலும் அந்த பரமாத்மா ஸ்வரூபமே, அதாவது அழியா மெய்ப்பொருளே வியாபித்திருப்பதை உணர்கிறார். எவன் எல்லா சாராச்சரங்களிலும் எல்லோருக்கும் ஆத்மாவான நானே வியாபித்திருப்பதை பார்க்கிறானோ, எல்லா சாராச்சரங்களும் என்னிடமே அடங்கியிருப்பதை பார்க்கிறானோ, அவனுக்கு நான் காணப்படாமல் போவதில்லை, அவனும் எனக்கு காணப்படாமல் போவதில்லை என்பது ஸ்ரீகிருஷ்ணனின் கீதை வாக்கு. தம்முள்ளேயே பரமாத்மாவான அந்த மெய்ப்பொருளை கண்டுவிட்ட பாபா காணும் பொருள்கள் எல்லாவற்றிலுமே எங்கும் எப்போதும் அந்த பரமாத்மாவான மெய்ப்பொருளையே காண்கிறார். ஸ்லோகம் எண்ணூற்று தொன்னூற்று இரண்டு. ஓம் சனாதனாய நமக. என்றும் நிலைத்து இருப்பவருக்கு நமஸ்காரம்.
பாரத தேசத்தில் என்றும் நிலைத்திருப்பது, யுகம் யுகமாக பாரம்பரியமாக அழிவற்று நிலைத்திருப்பது தர்ம நெறிகள். வாழ்க்கை நெறிகள் எல்லாவற்றுக்கும் ஆதாரமானது எப்போதும் சாஸ்வதமாக இருக்கும் பரம்பொருள் ஒன்றுதான் மெய்ப்பொருள் என கருதப்படுவது. சனாதன தர்மம் என போற்றப்படுகிறது. அந்த மெய்ப்பொருளான பரமாத்மா ஒன்று தான் நிலையாக எப்போதும் இருப்பது. எஞ்சியுள்ள எல்லாமே நிலையற்றவை. பாபா தமது குருவின் திருவருளால் உள்ளே உறையும் மெய்ப்பொருளை உணர்ந்து விட்டார். அந்த மெய்ப்பொருள் தான் எங்கும் வியாபித்து இருக்கிறது என்பதையும் உணர்ந்து விட்டார். பாபாவின் பௌதீக உடல் முடிவற்று சமாதியில் அடங்கியது. ஆனால் ஆன்மீக ஸ்வரூபமான மெய்ப்பொருள் பரமாத்மா இப்போது எங்கும் வியாபித்து இருப்பதை நாம் காண்கிறோம். ஸ்லோகம் எண்ணூற்று தொன்னூற்று மூன்று. ஓம் சத்யநாராயணாய நமக. சத்யநாராயணனுக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய்பாபா ஒரு பக்தரிடம் ஒரு சமயம் தாமே லட்சுமி நாராயணன் என கூறினார். பாபா பலரையும் ஸ்ரீமத் பாகவதத்தையும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் பாராயணம் செய்ய சொல்லி வந்ததை பார்க்கிறோம். ஹரி சகஸ்ரநாமத்திலிருந்து தம் இதயத்தில் புகுந்து விட்டதாக கூறுகிறார். பண்டரிபுரம் விட்டலரின் பக்தர்கள் பாபாவே விட்டல் என நம்பினார்கள். இவ்வாறாக பாபா ஸ்ரீமத் நாராயணனின் சொரூபமாகவே இருந்ததாக தெரிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆஷாட மாதத்தில் வர்தே என்பவர் ஷீரடி மசூதியில் சத்யநாராயண விரதம் அனுஷ்டிக்க விரும்புவதாகவும் அதற்கு பாபாவின் அனுமதி வேண்டும் என்றும் கேட்டார். பாபா அனுமதி அளித்தார். பாபாவிற்கு இரு பக்கங்களிலும் சிறு வாழைக்கன்றுகளை நட்டு பாபாவை பகவான் லட்சுமி நாராயணன் அல்லது சத்ய நாராயணனாகவே பாவித்து பூஜை செய்ய எண்ணினார். பாபா இதை ஆட்சேபித்து வழக்கமாக பூஜை செய்யப்படும் விக்கிரகங்கள் அல்லது படங்களை கொண்டு வந்து வைத்து இருபுறம் வாழைக்கன்றுகளை நடச் சொன்னார். ஆனால் வர்தேயும் இதர பக்தர்களும் பாபாவே சத்ய நாராயணனாக இருக்க வேண்டும் என நிர்பந்தம் செய்ததால் முடிவில் பாபா இசைந்தார். பின்னர் கீழே உள்ள மண்டபத்தில் சத்யநாராயண புராண பாராயணம் நடந்தது. ஜெய் குரு சை. நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.